அனைவருக்கும் வணக்கம் சற்று முக்கிய அறிவிப்பின்படி நாளை உருவாகிறது புதிய புயல் சின்னம் தற்போது தமிழகத்திற்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பார்த்துக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கவும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் புகழலாம் வங்கடலில் நாளை நாட்கள் புதிய புயல் சின்னம் உருவாகும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் அதாவது செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி ஆந்திரா மற்றும் அதையொட்டிய போதில் மேல் நிலவும் வளிமண்டல கீழக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக மத்திய மேற்கு மற்றும் அதனையொட்டிய வடமேற்கு வங்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் இந்த புயல் சின்னம் காரணமாக பல்வேறு மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழையை பெய்யக்கூடும் என தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று வெளியாகிறது அதன்படி நாளை நாட்கள் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் திருநெல்வேலி தென்காசி கன்னியாகுமரி தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் கனமழையும் கடலோர மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கும் அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்கள் தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கும் அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர்

वनकम